வணக்கம் நண்பர்களே, கீதையின் பாதையில் பகவத்கீதையிலிருந்து சில காட்சிகளை காணலாம். பலராமரும் கிருஷ்ணரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப பலராமர் சொல்றாரு, கிருஷ்ணா நீ உன்னுடைய உபதேசத்தை ஒரே சைடா, அதாவது பாண்டவர்களுக்கு மட்டுமே நீ அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்க, இது வந்து தர்மம் கிடையாது. பாண்டவர்கள் மட்டுமே நீ வெற்றி அடையணும்னு நீ நினைக்கிற, இது தவறு. நீ துரியோதனனுக்கும் உன்னுடைய உபதேசத்தை கூறித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி பலராமர் கிருஷ்ணர்கிட்ட சொல்றாரு. உடனே கிருஷ்ணரும் அதை ஏத்துக்கிட்டு, ஓகே அண்ணா நான் போய் துரியோதனனுக்கும் என்னுடைய உபதேசத்தை கூறிடுறேன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணரும் அங்கிருந்து கிளம்பி வந்துடுறாரு. வந்து துரியோதனனை பார்த்து கிருஷ்ணர் வந்து அவருடைய உபதேசத்தை ஆஹ் கூற வராரு. அப்ப துரியோதனன் என்ன சொல்றான், கிருஷ்ணா எனக்கு நல்லது எதுன்னு தெரியும், கெட்டது எதுன்னு தெரியும், தர்மம் எதுன்னு தெரியும், அதர்மம் எதுன்னு தெரியும். ஆனா என்னால அதர்மத்தை மட்டும்தான் செய்ய முடியும். அதனால உன்னோட உபதேசத்தை என்கிட்ட நீ சொல்லி உன்னோட டயத்தை நீ வீணடிக்காத. நீ போய் நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாம அர்ஜுனன் ஒருத்தன் இருக்கான் பாத்தியா, அவன்கிட்ட போய் சொல்லு, அவனுக்கு தான் தர்மம் எதுன்னு தெரியாது, அதர்மம் எதுன்னு தெரியாது. நீ என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்கிட்டு அவன் செய்வான். அதனால நீ உன்னோட உபதேசத்தை பாண்டவர்கள்ட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்லி துரியோதனன் அனுப்பி விட்டுறான். அதனால கிருஷ்ணரும் அங்கிருந்து கிளம்பி வந்துடுறாரு. இதுல இருந்து என்னங்க தெரியுது? நல்லது எதுன்னு தெரியும், கெட்டது எதுன்னு தெரியும். ஆனா என்னால நல்ல விஷயத்த செய்யவே முடியாது. தர்மம் எதுன்னு தெரியும், அதர்மம் எதுன்னு தெரியும். ஆனா என்னால தர்மத்தை பண்ண முடியாது, அதர்மத்தை மட்டும் தான் பண்ண முடியும் அப்படின்னு துரியோதனன் சொல்றதுக்கு என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க? அவனுடைய கர்மா. கர்மாவை வந்து யாராலையும் யார் நினைச்சாலும் மாத்த முடியாது. கிருஷ்ணரான கடவுளாலேயே வந்து மாத்த முடியல, கடவுளாலேயே கர்மாவை மாத்த முடியல அப்படின்னா ஒரு மனிதனால முடியுமா? இப்ப நம்மளுடைய கர்மாவை நம்ம நினைச்சாலும் மாத்த முடியாது. அப்ப கடவுள் நினைச்சாலும் மாத்த முடியாது. அவங்க அவங்க கர்மாவை அவங்க அவங்க அனுபவிச்சுதான் தீரணும். ஆமாங்க, கடவுளுக்கே கர்மா உண்டு. கடவுளுடைய கர்மாவே கடவுளால மாத்த முடியாது. என்ன அவருக்கு என்ன கர்மா இருக்கோ அதை அனுபவிச்சுதான் ஆகணும். ஆமாங்க, பெருமாளுடைய அவதாரமா கருதப்படுற ராமர் அவதாரத்துல ராமர் என்ன பண்றாரு, சுக்ரீவனுக்கு உதவி பண்ணதுக்காக என்ன செய்யறாரு, வாலிய மறைஞ்சு நின்னு வாலிக்கு தெரியாம அம்பு விட்டு வாலிய கொன்னுடுறாரு. இதோடைய பாதிப்பு வந்து எங்க வருதுன்னு பாருங்க. அடுத்த அவதாரமான கிருஷ்ணா அவதாரத்துல வந்து அஹ் கிருஷ்ணர் எப்படி இறக்குறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வேடன் வந்து வேற ஏதோ ஒரு பறவைக்கு தான் அவன் வந்து குறி வைக்கிறான். கிருஷ்ணரை அவன் பார்க்கல. அந்த வேடன் விட்ட அம்பு கிருஷ்ணருடைய காலை துளைத்து விடுகிறது. இதனால் கிருஷ்ணர் இறக்கிறார். இதுல இருந்து என்ன பாருங்க, ராமா அவதாரத்துல அவர் செஞ்ச அந்த கெட்ட கர்மா வந்து என்ன ஆகுது, கிருஷ்ணா அவதாரத்துல வந்து ஆஹ் கிருஷ்ணர் காலில் அந்த வேடன் விட்ட அம்பு மூலியமா தான் அந்த கர்மா வந்து கரையுது, அவர் உயிர் பிரியுது. கடவுளாவே இருந்தாலும் அவங்களுடைய கர்மாவை வந்து அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது, அதை வந்து அனுபவிச்சுதான் ஆகணும். அப்படிங்கும்போது நம்ம மனிதர்கள் எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணும், எப்படி ஒரு நல்ல நல்ல செயல்களை யோசிச்சு செய்யணும், எந்த ஒரு கெட்ட செயலுமே செய்யக்கூடாது. கர்மானாலே எல்லாருமே பயந்துக்கிறாங்க, கெட்ட கர்மா மட்டும்தான் கர்மான்னு கிடையவே கிடையாதுங்க. நல்லது பண்ணுனா நல்ல கர்மா வரும், கெட்டது பண்ணா கெட்ட கர்மா வரும். நம்ம எவ்வளவு நல்லது பண்றோமோ அதெல்லாம் குட் கர்மாஸா போய் சேவிங்ஸ் ஆகும். எவ்வளவு கெட்டது பண்றோமோ அதெல்லாம் பேட் கர்மாஸ் ஆகி ஒரு சேவிங்ஸ் ஆகும். அப்படி பாத்தீங்கன்னா நீங்க ஒரு பேட் கர்மாஸை ஒரு பக்கமும் குட் கர்மாஸை ஒரு பக்கமும் வச்சீங்கன்னா எது அதிகமா இருக்கோ, இப்ப பேட் கர்மாஸை விட குட் கர்மாஸ் நம்ம நிறைய பண்ணிட்டோம்னா அது வந்து லெஸ் ஆகி நமக்கு குட் கர்மாஸ் மட்டுமே பேலன்ஸ் இருக்குங்க. அதனால நீங்க எப்பயுமே நல்லது மட்டுமே நிறைய பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.